Vijayakanth வழியில் விஜய் கடந்த இருபது ஆண்டுகளாக விஜய் படங்கள் வெளியாகும் போது ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனையை சந்தித்த பிறகுதான் படமே ரிலீஸ் ஆகும். இப்போது வாரிசு படத்திற்கும் அதே நிலைதான் ஏற்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் முடிவு கட்ட விஜய் தன் மக்கள் இயக்கத்தை கட்சியாக மாற்றியிருப்பதாக தகவல்கள் இறக்கை கட்டி பறக்கின்றன. இதை சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் செய்யலாம் என இருந்தாராம். வாரிசுக்கு நாலா பக்கமும் நெருக்கடிகள் உருவாவதால் இனி வரும் காலங்களில் தன் படங்கள் இப்படித்தான் சந்திக்கும் என நினைக்கிறாராம். அதனால் உடனே கட்சி உருவாக்கி இவற்றிற்கெல்லாம் முடிவு கட்ட பார்க்கிறாராம். அவரின் அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் சில வருடங்களுக்கு முன் ஒன்பது மாவட்டங்களுக்கு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கு இவரது ரசிகர்கள் நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் போட்டியிட்டனர். அவர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு தேர்தல் வேலை செய்யும்படி அந்த இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் தேர்தலை சந்தித்தனர். அந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் நூத்தி இருபத்தி எட்டு பேர் வெற்றி பெற்றனர். அவர்களில் பதிமூன்று பேர் போட்டியின்றி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது விஜயகாந்தை நினைவுபடுத்துவது போல் உள்ளது. இதை விஜயகாந்தோடு விஜயையும் ஒப்பிட்டு பார்க்கலாமா? ஆரம்பத்தில் விஜயகாந்தும் விஜயும் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். பின்னாளில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் நாயகர்களாக மாறினார்கள். விஜயராஜ் என்ற இயற்பெயரை சினிமாவிற்காக விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். எம்ஜிஆரின் தீவிர ரசிகனாக இருந்தும் முதல் படமான இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாகத்தான் அறிமுகமானார். ஆரம்பத்தில் விஜயகாந்த் கதாநாயகனாக நடித்த அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்திப்பூ, தூரத்து இடிமுழக்கம் போன்ற படங்கள் தோல்விகளை சந்தித்தன. பிறகு எஸ் ஏ சந்திரசேகரின் கண்ணில் பட்டார். அவரது இரண்டாம் படமான சட்டம் ஒரு இருட்டறை படத்தில் நாயகனாக நடித்தார். அதுதான் விஜயகாந்தின் முதல் வெற்றி படம். பின்னாளில் விஜயகாந்தை வைத்து எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய படங்களில் இளம் விஜயகாந்தாக விஜய் நடிக்க ஆரம்பித்தார். அப்போதுடன் இருவருக்கும் இடையே நட்பு ஏற்பட்டது. எஸ் ஏ சந்திரசேகருக்கு தன் மகன் விஜய்க்கு சினிமாவில் நடிக்கும் ஆசை இருந்ததை அறிந்தார். தனது வெற்றி படத்தின் மூலமாக குழந்தை நட்சத்திரமாக விஜயை அறிமுகப்படுத்தினார். அவ்வப்போது அவர் எடுக்கும் படங்களில் தலையும் காட்டினார். ஆரம்பத்தில் விஜயகாந்த் மதுரையில் ரைஸ் மில் ஓனராக இருந்ததோடு இல்லாமல் வசதி வாய்ப்புகளோடு வளர்ந்தவர்.
எஸ் ஏ சந்திரசேகரின் மகனான விஜயும் வறுமை அறியாதவர். விஜயகாந்தின் தோற்றத்தையும் நிறத்தையும் வைத்து கேலியும் கிண்டலும் செய்தனர். அதேபோல விஜயையும் ஆரம்பத்தில் பிரபல பத்திரிகை நையாண்டி செய்து விமர்சித்தது. எப்படி விஜயகாந்த் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெற்றாரோ அவ்வாறே விஜயும் ஜெயிக்க ஆரம்பித்தார். பிரபல இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் மகன் என்ற அடையாளத்தோடு அவரது இயக்கத்தில் நாளைய தீர்ப்பு படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். அது வெற்றியாக அமையவில்லை. அவர் ஒரு வெற்றி படத்தை கொடுக்க நான்காண்டுகள் ஆனது. அதுதான் பூவே உனக்காக. விஜய் வெற்றி படங்கள் கொடுக்க வித்திட்டவர் அவரது தந்தையான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அல்ல. விஜயகாந்த் தனது மகன் வெற்றி நாயகர்கள் படத்தில் நடித்தால் அவனுக்கு வெற்றி எளிதாகும் என கணக்கு போட்டார். அதை நிறைவேற்ற விஜயகாந்தைத்தான் நாடினார். அன்று விஜயகாந்தை வெற்றி ஹீரோ ஆக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். அதற்கு நன்றிக்கடனாக விஜயகாந்த் நடிக்க ஒப்புக்கொண்டார். அதில் விஜயகாந்தின் தம்பியாக நடித்தார் விஜய். அந்த படம்தான் செந்தூரப்பாண்டி. அந்த படத்தில் ஒரு சண்டை காட்சியில் விஜயகாந்த் கைகட்டி அமர்ந்திருப்பார். விஜய்தான் வில்லன்களை பந்தாடுவார். அதை பார்வையாளர்கள் கண்டு மிகவும் ரசித்தனர். ஆனால் விஜயகாந்த் ரசிகர்கள் கொந்தளித்து போவார்கள் என கணக்கு போட்டார் எஸ் ஏ சந்திரசேகர். அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை. மாறாக அந்த சண்டை காட்சிக்கு அமோக வரவேற்பு கிடைத்தது. அப்போது விஜயகாந்த் புகழ்பெற்ற ஆக்ஷன் ஹீரோவாக விளங்கினார். இந்த சண்டை காட்சியால் தனது இமேஜ் போகும் என நினைக்கவில்லை. அப்படத்தில் விஜயகாந்த் தம்பியாக விஜய் நடித்ததை அடுத்து விஜயை விஜயகாந்தின் தம்பியாகவே நினைத்தார்கள் விஜயகாந்த் ரசிகர்கள். இதனால் விஜயகாந்த் ரசிகர்கள் விஜயின் ரசிகர்களாகவும் மாறினார்கள். ஆக செந்தூரப்பாண்டி விஜய்க்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதை கொடுத்தவர் அவரது தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் அல்ல, சாட்சாத் விஜயகாந்த் தான். விஜயகாந்த் ஆக்ஷன் ஹீரோவாக உருமாறிய பின்னர்தான் அவருக்கு ரசிகர் கூட்டம் உருவானது. அதேபோல் விஜயும் ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை மாற்றிக்கொண்ட பின்னர்தான் ரசிகர் வட்டம் உருவானது. இப்படி நடித்து கொண்டிருக்கும் சமயத்தில் தேவா, சந்திரலேகா, விஷ்ணு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை போன்ற படங்களில் விளையாட்டு பிள்ளையாக நடித்தார். அதே வேளையில் பூவே உனக்காக, வசந்தவாசல், காலமெல்லாம் காத்திருப்பேன், காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும் போன்ற படங்களில் சென்டிமெண்ட் பாத்திரங்களில் நடித்தார். இது பெண் ரசிகர்களை பெற்றுத் தந்தது. அதோடு தங்கள் வீட்டு பிள்ளைகளில் ஒருவனாக விஜய் மாறினார். அதனை அடுத்து விஜயகாந்த் ஃபார்முலாவை கையில் எடுத்தார் விஜய்.
தன்னை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றிக்கொண்டார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பகவதி, சிவகாசி, திருப்பாச்சி, கில்லி, தமிழன், திருமலை போன்ற படங்கள் பாக்ஸ் ஆபீஸை ஹிட்டடித்தன. சத்திரியன் படத்தில் நேர்மை மிகு போலீஸ் அதிகாரியாகவும் பாசமிகு தந்தையாகவும் தன் நடிப்பால் விஜயகாந்த் தங்கப்பதக்கத்திற்கு இணையாக நடிப்பாற்றலை வெளிப்படுத்தினார். அதே வழியில் தெறியில் விஜய் நேர்மை தவறாத போலீஸ் ஆபீசராகவும் பாசத்தை அள்ளிக் கொடுக்கும் அப்பாவாகவும் நடிப்பில் புகுந்து தூள் கிளப்பினார் விஜய். கமர்ஷியல் நாயகனாக வெளிப்படுத்திக் கொண்ட விஜயகாந்த் அவ்வப்போது அரசியல் நிலைப்பாட்டை அரசியல் வசனங்களால் சில திரைப்படங்களில் தன்னை யார் என்று காட்டிக்கொண்டார். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் ரமணா படத்தை சொல்லலாம். அதில் தேசிய ஒருமைப்பாடு, லஞ்சலாவியம், அதிகார துஷ்பிரயோகம், அரசியலில் ஊழல், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை ஆகியவற்றை பேசியிருப்பார். அதேபோல் அநேக படங்களில் வெளிப்படுத்தினார். அதைத்தான் தற்போது விஜயும் கையில் எடுத்துள்ளார். அவரது சமீப படங்கள் அப்படித்தான் இருக்கிறது. ரமணா படத்தின் இறுதிக் காட்சியில் விஜயகாந்த் வசனத்தாலேயே மக்களை கட்டி போட்டிருப்பார். அதே போலவே கத்தி திரைப்படத்தில் வெடித்திருப்பார் விஜய். தமிழகத்தில் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்த கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோரின் காலங்களிலேயே விஜயகாந்த் அரசியலில் சுழன்றடித்தார். விஜய் சினிமாவை சுற்றி வந்தாலும் ஆரம்பத்திலிருந்தே அரசியல் ஆசை இருந்தது. தனது ரசிகர் மன்றங்களை மக்கள் இயக்கமாக மாற்றினார். அதன் வாயிலாக தனது பிறந்த நாளின் போது மக்களுக்கு நலதில திட்டங்களை உருவாக்கி வழங்கினார். இதையே தான் அன்று விஜயகாந்தும் செய்து வந்தார். விஜய்க்கு அரசியல் ஆர்வம் இருந்தாலும் தலைவா படத்திற்கு முன்னர் தன் படங்களில் அரசியல் வசனங்கள் இடம்பெறுவதை தவிர்த்து வந்தார். தலைவா படத்தில் சப்டைட்டிலாக டைம் டு லீட் வைக்கப்பட்டது. அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுக்கு அது பிடிக்கவில்லை. அதனால் அப்படம் வெளியாவதற்கு முட்டுக்கட்டை போட்டார். இந்த பிரச்சனையை தீர்க்க விஜய் கொடநாடில் தங்கியிருந்த ஜெயலலிதாவை சந்திக்கச் சென்றார். அவர் கோயம்புத்தூர் நெருங்கிய சமயத்தில் விஜயை சந்திக்க ஜெயலலிதா மறுத்துவிட்டார் என்ற தகவல் கிடைத்தது. அதனால் ஜெயலலிதாவை சந்திக்காமலேயே சென்னை திரும்பிவிட்டார். பின்னர் தலைவா படத்திலிருந்த சப்டைட்டிலான டைம் டு லீட் நீக்கப்பட்டு படம் லேட்டாகத்தான் வெளியானது.
அப்போதும் தலைவா படத்தை விஜயின் ரசிகர்கள் தலையில் வைத்து கொண்டாடினார்கள். தலைவா படத்தில் விஜய் சந்தித்தது போல விஜயகாந்த் அரசியலில் களம் காணப் போகிறார் என்பதை அறிந்ததும் அன்றைய கருணாநிதி அரசு விஜயகாந்தின் அழகர் திருமண மண்டபம் அரசு விதிகளுக்கு புறம்பாக கட்டப்பட்டுள்ளது என சொல்லி இடிக்கப்பட்டது. அப்போது விஜயகாந்த் இதில் அரசியல் சூழ்ச்சி இருப்பதாக வெளிப்படையாகச் சொன்னார். தலைவா படத்திற்கு பிறகு விஜய் கத்தி படத்தில் டூ ஜி அலைக்கற்றை ஊழலை பற்றி வெளிப்படையாகவே பேசினார். அப்படத்திற்கு ஏ ஆர் முருகதாஸ் கூர்மையான வசனங்களை எழுதி தந்திருந்தார். அது விஜய்க்கு பெரும் சப்போர்ட்டாக அமைந்திருந்தது. தலைவா படத்திற்கு முன்பு அரசியல் வசனங்களை தவிர்த்து வந்த விஜய் கத்தி படத்தில் அரசியல் வசனங்களை நேரடியாக இடம்பெறச் செய்தார். அதையடுத்து மெர்சல் படம் வெளியானது. விஜய் ரசிகர்கள் சுமாரான படம்தான் என்றுதான் சொன்னார்கள். அப்போது தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மெர்சல் படத்தை தரம் தாழ்ந்த படம் என்றார். ஹெச் ராஜா ஒரு படிக்கு மேலே போய் படத்தை தடை செய்ய வேண்டும் என்றார். மெர்சல் படத்தில் இடம்பெற்றுள்ள ஜிஎஸ்டி வரியை குறித்த வசனங்களை நீக்க வேண்டும் என பாஜக அழுத்தம் கொடுத்தது. அந்த வசனம் சமூக வலைதளங்களில் வெளியாகி ஹிட்டடித்தன. இவையெல்லாம் சேர்ந்து மெர்சல் படத்தை சூப்பர் டூப்பராக்கியது. கத்தி திரைப்படத்திற்கு முன்னர் டைட்டில் கார்டில் இளைய தளபதி விஜய் என்று போடப்பட்டது. கத்தியிலிருந்து அது தளபதி என்றானது. இதற்கு முன்னர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த ரமணா படத்தில் அரசின் தில்லுமுள்ளுகளை தோலுரித்து காட்டினார். அதே ஏ ஆர் முருகதாஸ் விஜயை வைத்து இயக்கி சர்க்கார் படத்தில் நிஜ அரசாங்கத்தை விமர்சித்தார். இதனால் விஜய் தமிழகத்தின் முக்கிய அரசியல் பொருளானார். கத்தி திரைப்படத்திற்கு பிறகு மக்கள் இயக்கத்திற்கு உறுப்பினர்களை சேர்க்க ஆணையிட்டார். அதே போலவே விஜயகாந்த் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக போட்டியிடுவதற்கு முன்பாக பஞ்சாயத்து தேர்தலில் ரசிகர்களை போட்டியிட வைத்து அவர்களை வெற்றி பெறச் செய்தார். அதன் பின் விஜயகாந்த் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார். விஜயின் மக்கள் இயக்கத்தினர் விஜயின் அனுமதி இல்லாமலேயே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு ஆங்காங்கே வெற்றியும் பெற்றனர். சமீபத்தில் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் விஜயின் உத்தரவோடு விஜய் மக்கள் இயக்கத்தினர் போட்டியிட்டதோடு இல்லாமல் தன் படத்தையும் தன் மக்கள் இயக்க கொடியையும் பயன்படுத்திக் கொள்ள அனுமதி அளித்தார். விஜய் மக்கள் இயக்கத்தினர் போட்டியிட்டவர்களை பற்றி சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டன.
ஊரக உள்ளாட்சிக்கு பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டது. அதில் விஜயின் மக்கள் இயக்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வெற்றி பெற்றிருப்பது அவர்களுக்கே இன்ப அதிர்ச்சி கொடுத்தது. விஜயகாந்தை பின்பற்றி விஜயும் கட்சி ஆரம்பித்து தமிழக தேர்தல் களத்தை சந்திக்கப் போகிறார்.